அவங்களுக்கு அவங்க ஆத்தா அப்பா என்ன நடைமுறைப்படுத்தினாங்களோ அதைத்தான் நம்ம பெத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. நம்மளை பெத்தவங்க நமக்கு அதைத்தான் சொல்லி கொடுத்துட்டு போறாங்க. யாராவது ஒருத்தர் அதை வந்து மாத்தி நல்வழிப்படுத்திருக்காங்களா? கிடையாது இல்லையா? அப்புறம் நம்ம அந்த கஷ்டத்தை அனுபவிச்சுதான் ஆகணும் எல்லாரும். அதைத்தான் நாம சொல்றோம், அதை மாத்தி அமைக்க கத்துக்கோங்க. எப்படி உன் பாட்டன் ஓடுனா, பூட்டன் ஓடுனா, பாட்டன் ஓடுனா, தாத்தா ஓடுனா, உங்க ஒப்பன் ஓடுனா, இன்னைக்கு நீ ஓடுற, நாளைக்கு உன் புள்ள ஓடிக்கிட்டு இருக்கும், உன் பேரன் ஓடிக்கிட்டு இருப்பான், உன் கொள்ளு பேரன் ஓடிக்கிட்டு இருப்பான். இப்படி ஓடிக்கிட்டே தான் இருப்பீங்க. இந்த ஓட்டம் என்னைக்காவது யாருக்காவது நிறுத்த முடியுமா? நாங்க சொல்றோம், நிறுத்த கத்துக்கோன்னு சொல்றோம். ஓட்டத்தை நிக்க வச்சு பாக்குற நிலையை கத்துக்கோன்னு சொல்றோம். இதுல உங்களுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு. ஒரு குழந்தை பிறக்குது, 3 மாசம் கழிச்சா அதுவே பிறண்டு குப்புறப்படுக்குது இல்லையா? அதுவா தானே பிறகுது, நீ பிறட்டே ஓடுற. அடுத்து 3 மாசம் கழிச்சா 2 முழங்கையை கீழே ஓட்டு இழுக்க பாக்குது, முயற்சி பண்ணுது இல்ல. அடுத்து முழங்கால ஓண்டி தக்கு புக்குன்னு தவக்க ஆரம்பிக்கு. அப்படி ஒரு 3 மாசம் கழிச்சா உக்கார பாக்குது இல்லையா? இப்படி ஒவ்வொரு முயற்சி பண்ணி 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 தானே ஒரு குழந்தை வந்து எந்திரிச்சு நிக்குது. அந்த குழந்தைக்கு இல்ல நீங்க பெத்தவங்களும் இல்ல அப்படியே சொல்லியா கொடுத்துக்கிறீங்க? இல்ல சொல்லி கொடுத்தாதான் அந்த குழந்தைக்கு அப்ப தெரியுமா? சொந்த முயற்சியில தான் ஒரு குழந்தை எந்திரிச்சு நின்னு நடக்கிறது வரைக்கும் அது கத்துக்கிறது. அப்போ ஒரு குழந்தைக்கு இருக்கக்கூடிய 1.5 வயசு குழந்தைக்கு இருக்கக்கூடிய ஒரு ஞானம் நம்ம மாடு மாதிரி வளர்ந்து எல்லா சகல விஷயமும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நமக்கு இருக்கா? மண்ணா தானே போறோம். அப்ப எங்க? அப்ப நீ அப்படி நீ மண்ணா மடிஞ்சு போகும்போது நீ எந்த வகையில நீங்க வந்து உங்க வாழ்க்கையில வந்து நீங்க நினைச்சது மாதிரி சுகமா இருக்க முடியும்? மகிழ்ச்சியா எப்படி நீங்க வாழ்ந்துருவீங்க? அப்ப அந்த முயற்சிங்கிறது இருக்கணும் இல்ல நமக்கு. நம்ம இவ்வளவு சிரமப்படுறோம், இவ்வளவு கஷ்டப்படுறோம், சுய சிந்தனை வேணுமில்ல. எதனால இந்த கஷ்டம் வருது? எதனால இந்த கடனுக்கு ஆளாகிறோம்? எதனால இந்த குழந்தை வந்து இப்படி தருதலையா போகுது, வீட்டுக்கு உபயோகப்படாம இப்படி போகுது அப்படிங்கறத நம்ம எப்பவாவது பெத்தவங்க பெரியவங்க சிந்தனை பண்றோமா?
அது எங்க வந்து தவறு நடந்திருக்கோ அந்த தவறை கண்டுபிடிச்சு நீ அங்க இருந்து சரி பண்ணலைன்னா எதுவுமே சரி பண்ண முடியாது. நேரடியா ஒரு பையனை போய் நீ தப்பா போறடா, நீ சரியில்லை அப்படின்னு சொன்னா அவன் கேட்க மாட்டான். அது பொண்ணா இருந்தாலும் கேட்காது, ஆணா இருந்தாலும் கேட்காது. இன்னும் நம்ம தவறு தான் நேரடியா தெரிஞ்சு போச்சுல, இனி என்ன நம்ம துணிஞ்சு செய்யலாம் அப்படின்னு அடிச்சுட்டு போகும். அது தெரியாத வரைக்கும் தான் உங்ககிட்ட கொஞ்சம் அச்சம் இருக்கும். தெரிஞ்சு கேட்டுட்டேன்னு வச்சுக்கோ, முடிஞ்சது, உன்கிட்ட பயம் அத்து போகும். அப்புறம் தெரியாத மாதிரி அந்த தப்பு எங்க இருந்து அவங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க, எங்க எங்க அது விதை போட்டிருக்காங்க, அதை நம்ம தெரிஞ்சு அங்க இருந்து களை எடுக்கணும். களை எடுத்துக்கிட்டு வந்தாதான், களை எடுத்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இங்க நம்ம போடணும். ஆனா நம்ம என்ன செய்வோம், நேரடியா அந்த பிள்ளைகள்கிட்ட மோதுவோம். பெத்தவளா இருந்து அடிச்சுக்கிடுவோம், I love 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 லவ்னு அடிச்சுக்கிட்டு உன்னை இதுக்கா பெத்தேன், இதுக்கா வளர்த்தேன், இப்படி பேச ஆரம்பிச்சிருவீங்க. அது இப்ப இருக்கிற குழந்தை இதெல்லாம் கேட்டேன்னு வச்சுக்க, உன்னை யார் பெக்க சொன்னான்னு கேட்கும். கட்டாயமே நீ பெக்க சொன்ன, உன்னை யார் பெத்து போட சொன்னான்னு கேட்கும். புரியுதா? அப்ப இதெல்லாம் எப்படி நீங்க ஒரு சீர்திருத்தம் பண்ணணுங்கிறத முதல்ல உங்களுக்குள்ள ஒரு முன்னு யோசனை கண்டிப்பா இருந்தாகணும். பெத்துட்டாப்புல வளர்த்துட்டாப்புல நம்ம சோறு போட்டாப்புல எல்லாமே சரியாயிரும் நினைக்க முடியுமா? இப்ப இங்க இருக்கிறவங்க சின்ன வயசு காலங்கள் வேற, அன்னைக்கு உள்ள சூழ்நிலைகள் வேற, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைகள் வேற. காலம்ங்கிறது எல்லாமே ஒரே காலம்தான். சூழ்நிலைகள் மாத்திரம் அப்படியே மாத்தி புரட்டி போட்டுக்கிட்டே வரும். சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம தானே மாத்தி கொண்டு போகணும். அப்ப கொண்டு போக தெரியலைன்னா நம்ம கஷ்டப்பட்டு தான் ஆகணும், வேற ஒண்ணும் செய்ய முடியாது. அது நீங்க தான் புரிஞ்சுக்கிறணும். புரிஞ்சுக்கிட்டு எப்படி பயணம் பண்ணணும், இறைவன்கிட்ட எப்படி நம்பிக்கையா நம்ம முறையிடணும் அங்கிறதெல்லாம் மனசுல ஒரு நிலையா நிறுத்திக்கிட்டு இதுக்கப்புறமா அது கொஞ்சம் எல்லாருமே துரிதம் அடையிறதுக்கு வாய்ப்புகளை உருவாக்கிக்கோங்க. இல்லை இப்படியே தான் இருப்பீங்கன்னா எந்த பரதேசிக்கும் ஒண்ணும் இல்லை. நான் என்னைக்கு மாதிரி இப்படி கொஞ்ச நேரம் உட்காந்து பாட்டு பாடிட்டு நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன். எனக்கு நீ சொன்ன மாதிரி 3 வேளை சோறு இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இல்ல, நான் இருந்தாலும் சாப்பிடுவேன், இல்லைனாலும் சாப்பிடாம இருப்பேன். இருந்தா கூட சாப்பிடாம நான் பாட்டுக்கு போய்கிட்டு இருப்பேன் இல்லையா? நான் அந்த பக்குவ நிலையில என் பகவான் எனக்கு கத்துக் கொடுத்துருக்கிறாரு, நான் அந்த பக்குவ நிலையில போறேன். நீங்க அப்படி இருக்க முடியுமா?
அப்ப அந்த நிலைப்பாடுகள் நமக்கு உருவாகாம நீங்க நிலைநிறுத்தி போறத முதல்ல வந்து உங்களுக்குள்ள முதல்ல மாற்றத்துகளை உருவாக்குங்க. உங்களுக்குள்ள மாற்றங்கள் உருவானாதான் இந்த மாதிரி குழந்தைகள்ட்ட ஒரு மாற்றத்தை கொண்டுட்டு வர முடியும். இப்ப அதுகள்ட்ட ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றேன்னு வச்சுக்கயேன்.